ஏங்க மாமா பெரியவரே, இதை கொண்டு போய் அதுல மாட்டிட்டு வாங்க. அந்த கரண்ட் கம்பி இருக்குல்ல, அதுல மாட்டிட்டு வாங்க.
என் முகர்லேயே முழிக்காத, உள்ள வாடா.
ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் மூஞ்சி வெள்ளையா இருக்கு?
ஏன் மடுவை போட்டு என்ன பண்ற?
ஏங்க உங்க மூஞ்சி ஏன் வெள்ளையா இருக்கு?
நீ பொத்து.
நீ மூடு.
நன்றி.
இங்க உள்ள வாயே, உள்ள வாயே.
என்னத்து
இதை சொல்லி சொல்லிதான் காலைல எங்களை நகரோடாம பண்ணிவிட்டேன்.
ஜெயா குழந்த நேரம் உங்க டியூட்டியை பாருங்க ப்ரோ. அந்த எத்து பல்ல ஆடிக்கிறத புடுங்கி சாணி அமைக்கி விட்டுருவேன். அப்புறம்
ரொம்ப நாளா கஷ்டமா இருக்கு, புடுங்கி விடுறியா?
சிரித்து சிரித்து என்னை சீரகடித்த கண்ணம் சீவ.
ஏ நீ நீ நாடு மண்டை
என் மண்டை பக்கம் லாடு மண்டை மாதிரி.
வா
தொட்டால் பூ மலரும்,
தொட்டுப்பா.
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
அந்த பூ கரியே போ.
தொட்டால் கண் சிவக்கும்,
படாமல் நான் சிவந்தேன்.
கைகள் பாட.
மெதுவாவே பாட தெரியாதே உனக்கு.
கண்கள் படா.
கப்ப
ஏலே ஒத்த ரூபா தர மாட்டேன். வாழை மட்டை தெருவில் விட்டு போயிருவேன். அப்புறம் என்ன உனக்கு நோத்தா விட்டு பாட்டு கேட்குது?
நான் ஒரு ஒரு உண்மையை சொல்ல நான் ஒரு உண்மையை சொல்லவா?
கைகள் படாம என்ன வயசுக்கு வந்துட்டீங்களா?
இல்லைங்க, நீங்க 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 ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா எனக்கு உங்களை கொடுத்துருக்கேன்.
மழை மசத்துல வை.
ஐயோ
நீங்க நீங்க எம்ஜிஆர் மாதிரி சும்மா கலரா தக தக.
தலைவா,
இவன் ஒரு முன்ன முண்டை, அவன் முடிச்சு வைக்க முண்டை. ரெண்டு பேரும் கை தட்டிக்கிறாங்க. பெரிய போர் அடிச்சிட்டார் அவரு. நாலு ரன் ஜெயிச்சிட்டார் இந்தியா.
ஐயா எனக்கு வைக்க வைக்க போறது.
ஐயா சம்பளம் கொடுக்குறது உன்னை நோங்கிறது நான்.
நீங்க நோங்குறீங்க, அவர் வாங்குறாரு.
கொடுக்குற முதலாளி நீங்க, வேலை பார்க்குற தொழிலாளி நாங்க.
Come on come on come on come on come on come on.
ஒளிப்பால வாடா கிசன். இங்கே போ. ஏ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மருதமணி. நான் இப்போ இன்ப மூடில் இருக்கேன்.
இன்பம் முடியல
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால.
கண்ணால கண்டவனி கட்டுப்பொடியா,
பாத்தியா
எந்த இடத்தில் சுகம் இருக்காது
ஐயோ
கண்டுபிடித்தேன்.
அந்த இடத்தில்
பாத்தியா உன் எப் உன் கம்மாயில் எப்படி வரையும் கையை கொண்டு வர அவன் சொல்லிட்டு அவன் அவன் நண்டுன்னு சொன்னான். எதுக்கு தெரியுமா? அவன் நண்டுன்னு சொன்னது உன் துண்டு. அது அவன் நான் சொன்னது உன் உப்பு கண்டத்தை சொல்கிறேன்.
நீ மூடு.
இவன் திருந்த மாட்டான் மயிறு மாறு. இதை சொல்லவே விட மாட்டேன்.
சொல்லாதே யாரும் கேட்டால்.
ஏன் கர்ப்பமாக இருக்கியா? சரி வாடா. ஜெயா ப்ளீஸ் ஜெயா, நான் கம்பெனி விடு ஜெயா. பார்க்குறவங்க அசிங்கமாக நடப்பாங்க.
அசிங்கப்படுத்தாத.
Left and right.
ஆமா, கேரளாவில் கண்டக்டரா இருந்தாரு.
போய் நான் என்ன போறது?
ஐயா, சம்பளம் தர மாட்டேன் போங்க.
அந்த பையன் இருக்கட்டும். வேமா வாடா, டைம் ஆச்சுடா. டூ ஓ கிளாக் நான் உள்ள போகணும்.
ஐயோ, என் வீட்டுல குடும்பத்தை அடிச்சு வாங்கிட்டு போமா.
இங்க வந்து வாங்கடா, இங்கடா. அதியா காலை தப்புடுவோம்.
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்றாங்கண்ணே.
என்ன பண்ணுறதே, ரெண்டு கீரை மூட்டைக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து தொலைங்கடா.
அங்க கொண்டு போய் வச்சுக்கிற நல்லா இருக்கும்.
ஜெயா, நீ இப்படி பண்றீ என்ன ஜெயா?
பொறுத்துக்கங்க மாமா கொஞ்ச நேரம். கைய பிடிக்காத மேன்.
ஏன் கையில ஒரு நகமா இருக்குமா?
Damn it!
உள்ள வா, உனக்கு களி கிண்டி வச்சிருக்கேன், உன் வாயில வச்சு திணிக்கிறேன்.
இங்கிட்டு வாடா ஜெயா, உன் புண்ணு வேற இருக்கு.
புண்ணு இல்லைங்க.
புண்ணு வத்தி சக்காலத்தி மாடு.
தம்பி ராதா, ராதா,
ஜெயா, அவனை பொட்டனாய கூட அவனை கண்டா எந்திரிக்காது. நீ எல்லாத்தையும் தொட வர்றியாடி. எனக்கு அதனால தாண்டி வயித்தறிச்சல்.
பொட்டநாய்க்கு எப்படி ப்ரோ எந்திரிக்கும்?
அவர் என்ன பண்றாருன்னா அவர் கேட்ட கேள்வி செருப்பால.
இரண்டு மந்தையில் பிரிந்த ஆடுகள்
நான் அடுத்த வரையும் சொல்லுவேன்.
இன்று ஒன்று சேர போகிறது.
ஆ, ஒன்று சேர முடியலன்னா ரெண்டு ஆடு உக்காளியும் போடா. என்ன நீ எத்தனையோ பேரை பார்த்துருக்கலாம்,
பார்த்துருக்கலாம். ஆனா
ஃபோனில் பேசியிருக்க மாட்டேன்னு சொல்ல வரேன். இவன் உள்ளே போய் இவனை குழப்பி விடுவேன்.
அவன் அப்படியா சொன்னியா?
ஏய் ஜெயா, நீ என்ன செய்ய அப்படியே இது பண்ணுருவேன்.
அவன் சொல்றான், அதை சொல்றான் அவன்.
ஓ, உனக்கு லேசாக நாக்கு சுழலுதே.
ஏய், என்ன நீ புட்டா வச்சிருக்க?